டிஸ்ட்ரிபியூட்டரை வந்து
லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிடலாம்னா அப்படி கொத்து கொத்தா இருக்கு. நாள் ஆன உடனேயும் அது ரெடி ஆயிருது. விடாத கட்டிங்ஸ் இப்படியும் குடு போட்டு வச்சிருப்போம். வளர்ந்து வளர்த்தி அழகான தோட்டத்தை சுத்தி பார்க்கலாம்.
முப்பது அடியிலேயே வந்து தண்ணி இருக்கு.
ஒரு பலா மரத்துலயே நாற்பது ஐம்பது
வணக்கம். ரிட்டையர்மெண்ட்டில் பிரயாணம் பண்ணுறது மட்டுமே செகண்ட் இன்னிங்ஸ்னு அர்த்தம் ஆகாது. விவசாயம் சிறப்பாக பண்ணுறாங்க. Dragon fruit farm Vasanthi Vasudevan அவர்கள் ரெண்டு பேரும் மதுரையிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி பூஞ்சுத்தின்ற கிராமத்தில் டிராகன் ஃப்ரூட் ஃபார்ம் பண்ணுறாங்க. நம்ம போய் நேராக போய் பார்ப்போம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ரிட்டையர்டு. ரிட்டையர்டுன்றக்காக சோர்ந்து போய் உட்காரலை. தங்கள் மரம் மேலே செடி மேலே அவ்வளவு காதல் இருக்கு. ஒரு சக்ஸஸை பார்த்துட்டாங்க. டிராகன் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் உங்க முயற்சி பலன் அளிக்குது. லாபம் அளிக்குதா இல்லையான்றது அவங்களுடைய செல்லிங் ஸ்கில்ஸை பொறுத்து, மார்க்கெட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிரியேட் பண்ணுறத பொறுத்து. அதுலேயும் சக்ஸஸாக தான் இருக்காங்க.
டிஸ்ட்ரிபியூட்டரை வந்து ஒரு பதினைந்து வருடங்கள் வந்து தொழில் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணும்போது எங்களுக்கு விவசாயத்தின் மேல் ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. அந்த ஆர்வத்தின் காரணமாக வந்து ஒரு நல்ல இடமா தேர்வு செஞ்சு ஒரு அஞ்சு ஏக்கர்கிட்ட வந்து நிலம் வந்து வாங்கினோம். வாங்கி அதில் என்ன பயிர் செய்யலாம் அப்படின்றத போது இப்போ ம் டிராகன் ஃப்ரூட் வந்து நல்ல ஒரு லாபகரமான ஒரு விவசாயம்.
டிராகன் ஃப்ரூட்டு ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா இவர் சொன்ன மாதிரி வேற எதுவும் இது பண்ண வேண்டாம், நம்ம விவசாயமே பண்ணிக்கலாம். அது தவிர கையை கடிக்காத ஒரு லாபம் அது அப்படியே அப்படின்னு எதிர்பார்த்து பண்ணீங்கன்னா டிராகன் ஃப்ரூட்டு நல்ல சாய்ஸ். அப்படியே கொட்டிரும், ப நம்ம வந்து லாபம் எடுத்துடலாம், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிடலாம்னா அதெல்லாம் வந்து சும்மா, அது வந்து அதை அதை நம்பி நீங்க இறங்காதீங்க. விவசாயம்னா விவசாயத்தை நம்பி மட்டும் இறங்குங்க, அவ்வளவுதான்.
டிராகன் ஃப்ரூட்டு வந்து செடி, இந்த செடி வந்து இப்போ சீசன்றதுனால நிறைய பூ பூத்து இந்த குஞ்சலமாக தொங்குறது ஃபுல்லுமே வந்து அது எல்லாத்துலேயும் நிறைய பூ இருக்கு.
அதுலயும் அவ்வளோ பூ இருக்கு.
இந்த தடவை வந்து நல்ல ஒரு ஹார்வெஸ்ட் இருக்கு.
ஹார்வெஸ்ட் நேத்து தான் ஒரு ரெண்டு டன் அளவுக்கு பழங்களை பறிச்சு எடுத்துட்டு மார்க்கெட் அப்படியே கொத்து கொத்தா இருக்கு பாருங்க.
நேற்று தான்.
கத்த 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 கத்தாங்க.
பார்க்கவே நல்லா இருக்கு. ஸோ ஒன்று ஒன்றும் இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்கு. ஆமாம், ஐநூறு கிராமுக்கு மேலேயே இருக்கும்.
கையில் க்ளவுஸ் மாட்டிக்கிட்டு தான் பறிக்கணும். இது நேற்று பறித்து அப்படியே வண்டியில் ஏற்றி வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டோம். கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் டன்னு கிட்ட இருந்தது. பத்து பத்து கிலோவாக அட்டைப்பெட்டியில் போட்டு பேக் பண்ணி அங்கேருந்து ஆர்டர் கொடுத்த கடைகளுக்கு உடனடியாக சப்ளை பண்ணியாச்சு. சப்ளை பண்ணால் அங்கேருந்து ரெண்டு நாளில் பேமெண்ட் வந்துடும்.
இந்த பார்த்தா இது இன்னும் ஒரு ஒரு மாசத்துல ரெடி ஆயிரும். ஒரு பூ பூத்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாள் ஆகுது. இருபத்தி ஏழு நாள் ஆன உடனேயும் அது பழம் பறிக்கிறதுக்கு ரெடி ஆயிருது.
நுணுக்கங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இது ஆரம்ப கால இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகம். ஏன்னா வந்து ஒரு கொய்யா மரத்தை வைக்கிறோம், ஒரு மாமரத்தை வைக்கிறோம், அதை வந்து நட்டு விட்டோம்னா அது பாட்டுக்கு வளர்ந்துரும். ஆனால் டிராகன் வந்து அப்படி இல்லை. அது வளர்றதுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டான வந்து சில விஷயங்கள் தேவை. அதுக்கு வந்து தூண் வந்து வேணும். அது வந்து ஒரு சிமெண்ட் தூண் வந்து தயார் பண்ணணும் ஏழு அடி உயரத்தில்.
டிராகன் ஃப்ரூட் லாபம் லாபம்னு சொல்லிட்டு போட்டுடுறாங்க. போட்டுட்டு அது சரியா சந்தைப்படுத்த தெரியாம எங்கேயோ கொண்டு போய் கொடுத்துட்டு அவ்வளவுதான். அப்படி இது வந்து
தைவான் பிங்க் அப்படின்ற ஒரு வெரைட்டி வந்து வச்சிருக்கோம். இந்த தைவான் பிரை பிங்க் அப்படின்ற வெரைட்டி வந்து உள்ளர வெளியிலையும் தோல் வந்து சேப்பாக இருக்கும்.
சிவப்பா இருக்கும்,
உள்ளர வந்து பழத்தை வெட்டினோம்னாலும் உள்ளுக்குள்ளரையும் பிங்க் கலர்ல வந்து இருக்கும்.
பிங்க் கலர்ல இருக்கும், நல்லா பெரிய பழமா இருக்கும்.
சொல்லிட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அணுகி எங்கள்கிட்ட வந்து அதுக்கான நாற்றுகள் வந்து கேட்குறாங்க.
வந்து வேர் விடாத கட்டிங்ஸ் இப்படியும் கொடுப்போம். இந்த மாதிரி இது ஐம்பது ஐம்பதா கட்டி வச்சிருக்கோம். ஒருத்தர் வந்து வேர் விட வேண்டாம் எங்களுக்கு கொடுங்க, நாங்க தோட்டத்துல போய் நட்டுக்கிறோம்னு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு இதை ரெடி பண்ணி வச்சிருக்கோம். வேர் பாக்கெட் போட்டு வச்சிருக்கோம். வளர்ந்து வளர்த்தி கொடுப்போம். நம்ம.
நாங்களும் வந்து விருப்பப்படுறவங்களுக்கு வந்து அந்த நாற்றுகள் வந்து ஏற்பாடு பண்ணி தர்றோம்.
வாங்க எங்க அழகான தோட்டத்தை சுத்தி பார்க்கலாம். நாங்க இந்த தோட்டத்துல பழ மரங்கள்லாம் வச்சிருக்கிறோம். அதாவது ஒரு ஒரு வகைக்கு ஒன்று, பலா மரம், அத்தி மரம், எங்க எங்க பேர குழந்தைங்களுக்காக ஆப்பிள் மரங்கள் கூட ஒரு ஆறு மரம் வச்சிருக்கோம். தென்னை மரங்கள் நிறைய இருக்கு. அப்புறம் இது சப்போட்டா மரம் வச்சிருக்கோம். சப்போட்டா, அப்புறம் நெல்லிக்காய் வச்சிருக்கோம், மாதுளை, இந்த மாதிரி எல்லாமே வந்தாங்கன்னா அவங்க ஏதாவது எந்த சீசன்னாலும் எந்த சீசனுக்கு வந்தாலும் ஒரு பழம் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறோம்.
நெல்லிக்காய், மாதுளை, வெரைட்டியான மாம்ப மரங்கள் நிறைய இருக்கு. இது மல்கோவா வச்சிருக்கோம், அல்போன்சா வச்சிருக்கோம், மல் மல்லிகா, சப்போட்டா இருக்கு, சப்பட்டை.
அல்ஃபோன்சா, மல்லிகா மாம்பழம், சப்பட்டா.
இந்த தெரியுதா மயில் உங்களுக்கு?
இது மகாகனி அப்படின்ற டிம்பர் வகையை சேர்ந்த மர கண்டு. இது வந்து வேலியை சுற்றி கம்ப்ளீட்டாக வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஒரு ஆறு மரம் வச்சிருக்கோம். இது ஹாட் கிளைமேட்டு ஆப்பிள் ட்ரீ. அது ஹெச்ஆர்எம்என்னு சொல்லுவாங்க. ஹெச்ஆர்எம்என் நைன்டி நைன்னு. இது இந்த கிளைமேட்டுக்கு வளரும் அப்படின்னா இந்த வளர்ந்துருக்கு. இன்னும் காய்க்கும் காய்க்கும்.
காய்க்குமா? காய்க்குமா? ம்.
இவ்வளவு தூரம் வளர்ந்தது அப்புறம் காய்க்காமையா? காய்க்கும், கட்டாயம் காய்க்கும்.
தோட்டத்தில் வந்து நீர்ப்பாசன வசதிக்காக வந்து போர்வெல் வந்து போட்டிருக்கோம். முப்பது அடியிலேயே வந்து தண்ணி இருக்கு. நல்ல வந்து தண்ணி சப்ளை வந்து இருக்கு. இதை வச்சு எங்கள் தோட்டம் முழுவதுக்கும் வந்து பாசனத்துக்கு வந்து பயன்படுத்துகிறோம். எல்லாம் சொட்டு நீர் பாசனம் வந்து அமைச்சிருக்கோம். அதனால தண்ணி வந்து சி சிக்கனமாகவும் தேவைக்கு ஏற்ற மாதிரியும் பயன்படுத்துகிறோம்.
இது இது ரெண்டு மரம் இங்க இருக்கு. நெல்லிக்காய் மரம் இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல, இனிமேதான் காய்க்கும். பெரிய நெல்லிக்காய் மரம், நவா மரம் பெரிய மரமா இருக்கு. ஆனா இது வரைக்கும் காய்க்கவே இல்லை. ரெண்டு மூணு வருஷம் வச்சு இன்னும் காய்க்கவே இல்லை. கெமிக்கல் ஒரு ரசாயன உரமெல்லாம் எதுவுமே போடுறது இல்லை. எல்லாமே இயற்கை உரம் தான் போடுறோம். இந்த மாட்டு சாணம் குப்பை வாங்கி வச்சிருக்கோம். ஒன்று கோழி குப்பை, மாட்டு சாணம், இந்த மாதிரி தான் போடுறோம். இலை தழைகளை போட்டு இயற்கை முறையில தான் பண்றோம் நாங்க. விவசாயம் டிராகன் ஃப்ரூட்டு தான். ஆனால் ஒரு மூன்றரை ஏக்கர்ல டிராகன் ஃப்ரூட் போட்டிருக்கோம். மிச்சம் ஒரு ஏக்கர் இருக்குது. அதுல வந்து எலுமிச்சை கன்றுகளை போட்டிருக்கோம். ஒரு நூறு எலுமிச்சை கன்று இந்த ஒரு ஏக்கர்ல வச்சிருக்கோம். அது டிராகன் ஃப்ரூட்டு ஆறு மாசம் விவசாயம் தான். ஆறு மாசம் பலன் கொடுக்கும். சரி, மீதி ஆறு மாசம் சும்மா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எலுமிச்சையை போட்டிருக்கோம். இது வருடம் முழுவதும் பலன் கொடுக்கும்.
எங்- எங்க
பலாமரம் பலாமரம் மூணு பலாமரம் வச்சிருக்கோம்.
ஓ.
ஒவ்வொரு பலா மரத்துலயும் நாற்பது ஐம்பது காய் வரைக்கும் காய்க்கும். இதெல்லாம் பாதி பறிச்சுட்டதுக்கு அப்புறமா மீதி இருக்கிற காய். ஸ்வீட்னா நல்ல நல்ல தித்திப்பா இருக்கும். சுளைகளும் பெரிய பெரிய சுளைகளா இருக்கும், நல்லா இருக்கும். முள்ளு சீத்தா வேற பக்கத்துல உள்ளது.
சீத்தா ம- பழம் வந்து ஒரு மரம் வந்து வச்சிருக்கோம்.
ஒரு மரம் வச்சிருக்கோம். இது சும்மா நம்ம வீட்டு உபயோகத்துக்காக, குழந்தைங்க வந்தா சாப்பிட்றதுக்காகவும் வச்சிருக்கோம்.
இது.
ஒரே ஒரு முள்ளு சீத்தா மரமும் வச்சிருக்கோம். இது ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. கேன்சருக்கு ரொம்ப இந்த இலையும் சரி பழமும் சரி ரொம்ப உபயோகமா இருக்கும் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினாலையும் இந்த செ- இந்த மரத்தை வச்சிருக்கோம்.